ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளித்து வரும் அரசியல் சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபதை ரத்து செய்ய கோரி தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று விசாரணை நடத்த உள்ளது. இதனால் அம்மாநிலத்தில் பதற்றம் நிலவுகிறது. இதையடுத்து அமர்நாத் யாத்திரை நிறுத்தப்பட்டுள்ளது. இந்தியா சுதந்திரம் பெற்றது முதல் காஷ்மீரில் அமைதியற்ற சூழல் நிலவியது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அந்த மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டது. இந்திய அரசியல் சாசனத்தில் சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபதுக்கு ஏற்ப முப்பத்தைந்து ஏ என்ற பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சேர்க்கப்பட்டது. அப்போதைய பிரதமர் நேரு பரிந்துரையின்படி குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் அரசியல் சட்டத்தில் முப்பத்தி ஐந்து ஏ பிரிவை சேர்த்து உத்தரவிட்டார். இந்த அரசியல் சாசன பிரிவு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் நிரந்தர குடிமக்கள் யார் என்பதற்கான வரையறையை உருவாக்கும் அதிகாரத்தை அம்மாநில சட்டசபைக்கு அளிக்கிறது. இந்த சட்டப்படி காஷ்மீர் மக்களுக்கு சிறப்பு உரிமைகளும் சலுகைகளும் கிடைக்கிறது. காஷ்மீரில் பிற மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் வேலைவாய்ப்பு பெற முடியாது. பிற மாநிலத்தவர்கள் காஷ்மீரில் சொத்து வாங்க முடியாது. இந்த பிரிவுகளை சுட்டிக்காட்டி we the citizens என்ற அரசு சாரா அமைப்பு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்தது. நாடாளுமன்றத்தால் இயற்றப்படாத முன்னூத்தி எழுபது சட்டப்பிரிவு செல்லாது என்றும் அரசியல் சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தெட்டின் படி நாடாளுமன்றத்துக்கே அரசியல் சாசனத்தில் திருத்தம் செய்ய அதிகாரம் உள்ளது என்றும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காஷ்மீர் சிறப்பு அரசியல் சட்டப்பிரிவு இது அரசியல் சட்டத்தின் பதினாலு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஓராம் பிரிவுகளில் வழங்கப்பட்டுள்ள மக்களின் அடிப்படையில் உரிமைகளை பறிக்கும் செயல் என்பதால் சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அம்மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தனது அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு அப்போதைய குடியரசுத் தலைவர் செயல்பட்டாரா என்ற சந்தேகமும் மனுவில் எழுப்பப்பட்டுள்ளது. இன்று விசாரணைக்கு வரும் இந்த வழக்கை அரசியல் சாசன அமர்வுக்கு மாற்றலாமா என்பது குறித்து தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அமர்வு முடிவு செய்ய உள்ளதாக தெரிகிறது. சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்ய கோரும் வழக்குக்கு எதிர்ப்பு தெரிவித்து காஷ்மீரில் பல்வேறு அரசியல் கட்சிகள் அமைப்புகள் சார்பில் கடையடைப்பு நடைபெற்று வருவதால் அங்கு பதற்றம் நிலவுகிறது. தீவிரவாதிகளும் தங்களுக்கு சாதகமாக இதை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.